வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, நம்ம தோட்டத்து வீட்டுக்கு வந்து வாசக்கால் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான ஜாமான்லாம் வந்து வாங்க போகிறோம். அதுதான் இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க மன்னார்குடி போயிட்டு எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வந்துடலாம். வீடு ஃபுல்லாக கூட்டி விட்டுட்டு தண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறோம். தண்ணி பிடிச்சி விட்டோம்னா அந்த மண்ணெல்லாம் வந்துட்டு பறக்காது, அதுக்காக வந்து பிடிக்கிறோம்.
லேசாக கூட்டணும். கூட்டுறீங்களா?
கூட்டுறேன் கூட்டுறேன். ஃபுல்லாக பிடிச்சிட்டிங்களா?
ஃபுல்லாக பிடிச்சாச்சு. லேசாக அங்கேருந்து கூட்டினா தான் மண்ணும் போகும்.
ஆ, நான் கூட்டி விட்றேன். ஏற்கனவே ஒரு தடவை மண்ணெல்லாம் கூட்டிட்டு தண்ணியெல்லாம் பிடிச்சி விட்டோம். அப்படியும் பார்த்தீங்கன்னா அந்த புழுதி மண் வந்து அப்படியே கிடக்குது. அதனால இப்போ ஒரு டைம் வந்து தண்ணி பிடிச்சி விட்டு இப்போ கூட்டுறோம். அந்த தண்ணியோட சேர்த்து கூட்டும் போது அந்த மண் பறக்கிறது இல்லை. தண்ணி பிடிக்காம நம்ம கூட்டினோம்னா அப்படியே புகை மண்டலமாக மாறிடுது வீடு. மன்னார்குடி போயிட்டு எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வந்துட்டோம். மன்னார்குடியில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜாமான் வாங்கும்போது வீடியோ எடுக்க முடியலை. ஏன்னா நாளைக்கு வந்து முகூர்த்த டேட்டு அப்படிங்கிறதுனால கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டமாக இருந்துச்சு. அதனால எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து காட்டுறோம். எடுகரி பேக்கோட தூக்கிடு.
எவ்வளோ வெயிட்டு பற்றியா ஹரி? அதான் அம்மா வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தேன், தூக்கவே முடியலை பையன்.
Tea cup.
இது வந்து டீ கப்பு. நம்ம வீட்டுக்கு வர்றவங்க எல்லாருக்கும் வந்து டீ வச்சு கொடுக்கணும்ல, அதுக்காக வந்து டீ கப்பு வாங்கிட்டோம். ஏன்னா இவ்வளோ டம்ளர் வந்து நம்ம வீட்டில் இல்லை, கப்லேயே வந்து நம்ம ஊற்றி கொடுத்துக்கலாம். இதில் வந்து வரமிளகா, நல்லெண்ணெய், பொட்டுக்கடலை, பூண்டு இதெல்லாம் இருக்குது. நாளைக்கு வந்து நம்ம இட்லி சட்னி எல்லாம் வந்து செய்யணும் காலையில். வந்து பார்த்தீங்கன்னா பூஜைக்கு தேவையான ஜாமான் கிடையாது, வீட்டுக்கு தேவையான ஜாமான் அதெல்லாம் வந்து வாங்கியிருக்கோம்.
டேட்ஸ்.
இது லயன் டேட்ஸ் பிள்ளைங்களுக்காக வந்து வாங்கினோம்.
அப்புறம் வந்து பழங்கள்.
இது வந்து பழங்கள் எல்லாமே கலந்தது, பூஜைக்காக வாங்கியிருக்கோம்.
அப்புறம் வந்து இது வச்சு கொடுக்க பிளேட்.
பேப்பர் பிளேட்டு எல்லாம் வர்றவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம பொரிக்கடலை, வெத்தலை சீவை அதெல்லாம் வந்து வச்சு கொடுக்கணும்ல, அதுக்காக வந்து இந்த பேப்பர் பிளேட் வாங்கியிருக்கிறோம்.
இது வந்து கொசு பச்சி, கொசு பத்திக்கிற பாருங்க பத்தி.
பத்தி
ஊதுபத்தி.
இது என்ன?
அதை எடுத்து காட்டுவோம். இதுவும் வந்திருக்கு. இது வந்து பசங்களுக்கு வந்து காளான் வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம வந்து எப்போதுமே மன்னார்குடி போயிட்டு வந்தோம்னா என்ன வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுக்க ஓடி வருவாங்க. அதனால அவங்க சாப்பிட்றதுக்காக 2 பாக்ஸ் வாங்கியிருக்கோம். வெல்லம், அச்சு வெல்லம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை, பொட்டுக்கடலை, தீபம் எண்ணெய். இது வந்து சிவப்பு துணி. இப்போ பூஜைக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படிங்கிறத எல்லாம் வந்து லிஸ்ட்டில் எழுதி கொடுத்துட்டாங்க. அது உள்ள ஜாமான் எல்லாம் இந்த கவரில் வந்து மொத்தமாக இருக்குது. இதை தான் இப்போ ஒன்று ஒன்றா வந்து காட்டுறேன். இது வந்து நவதானியம். இது வந்து மஞ்சத்தூள், சந்தனம், இது சர்க்கரை.
மஞ்சத்தூள்.
இது வந்து நவதானியம் ரெண்டு பாக்கெட்டு. அப்புறம் குங்குமம்,
அப்புறம் இன்னொரு ரிப்பன்.
திரிநூல், ரிப்பனில் அந்த சிவப்பு துணி ரெண்டு வாங்க சொல்லியிருக்காங்க.
ரிப்பன்.
விபூதி, சாம்பிராணி, அது கூட ஒரு தீப்பெட்டி, அப்புறம் சூடம். இதெல்லாம் வந்து நம்ம பூஜைக்கு தேவையான பொருள்.
இது வந்து பொரி அவல்.
பொரி, அவல் இதெல்லாம் வந்து நம்ம வர்றவங்களுக்கு வந்து எல்லாம் கலந்து கொடுக்கணும். சர்க்கரை, பொட்டுக்கடலை, பொரி, அவல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கொடுக்கணும்.
இது என்னது?
இது வந்து ஐம்பொன், ஐம்பொன் தானேங்க அது?
ஐம்பொன்னா
காட்டுறேன் பாருங்க. இது வந்து ஐம்பொன். இதுதான் வந்து இந்த வாசக்காலில் வைப்பாங்களா, நிலைக்கு அடியில் வந்து இது வைக்கணுமா, இது வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. இது முக்கியமான பொருள், அதனால் பத்திரமா மடித்து வச்சுருக்கோம்.
ஐம்பொன் கோயிலில் பார்த்தோம்னா
ஆமாம்.
இப்போ வேறு எதுவும் இல்லை.
இதில் வந்து வெத்தலை, சீவல், நிஜாம்பாக்கு இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்கியிருக்கிறோம். ஏன்னா நம்ம சாமி கும்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கெல்லாம் வந்து வச்சு கொடுக்கணும். அதுக்காக வந்து வெத்தலையும் பாக்கும் கொஞ்சம் அதிகமாக வாங்கியிருக்கோம். இதெல்லாம் தான் பூஜைக்கு தேவையான பொருள் எல்லாம்.
இது வந்து மாலை. மாலை தானம்மா?
மாலைல பூ. பூ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வாங்கியிருக்கோம். இது வந்து கதம்பம் விளக்குக்கு கட்டுறதுக்காக இந்த பூ வாங்கியிருக்கோம்.
இதுவும் ஒரு வகையான பூ.
அதெல்லாம் மல்லிகை பூ.
இதெல்லாம் மல்லிகை.
இது வந்து மல்லிகைப்பூ. எல்லாருக்குமே வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பூ கட் பண்ணி கொடுக்கணும். அதனால வந்து பூ நிறையா வாங்கியிருக்கிறோம். எல்லாம் மொட்டாவே இருக்குது பாருங்க மல்லிகைப்பூ. இது வந்து மாலை, மல்லிகைப்பூ மாலை. இது வந்து மாமா ஃபோட்டோவுக்கு போடுறதுக்காக அந்த மாலை வாங்கியிருக்கோம். நாங்கள் எப்போவுமே எந்த காரியம் செஞ்சாலுமே சரி, மாமாவுக்கு வந்து மாலை கட்டி போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் எதையுமே ஆரம்பிக்கிறது. அதனால் வந்துட்டு அவங்களுக்காக ஒரு மாலை வாங்கியிருக்கிறோம். இவ்வளோ பூ வாங்கினதுக்கு இது வந்து கொஞ்சம் கட் பண்ணி கொடுத்தாங்க அந்த பூ கடைக்காரவங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கதம்பம் பூ. இது வந்து நிறைய அதிகமாக இருக்குது. இதுதான் வந்து நிலைக்கு போடுறதுக்காக வாங்கியிருக்கிறோம்.
நில மாலை.
நல்லா பெருசாக இருக்குது. எந்திரிச்சு காட்டணுமா?
இது எடுக்க முடியாது, ரொம்ப பெருசு.
ம்.
அதெல்லாம் பூவெல்லாம் எடுத்து நம்ம பத்திரமா வச்சிடணும்.
அதுக்குள்ளே எடுத்து வைங்க. இதுதான் நல்லா வாங்க ரைட்டு.
அந்த பையன் எடுக்கறி. அடுத்து இன்னொரு பேக்.
வாழைப்பழம்.
இது வந்து வாழைப்பழம், பூவம்பழம். இது வந்து பூஜைக்கு அப்புறம் வர்றவங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்கறதுக்காக. இதில் வந்து தேங்காய். இது எல்லாமே தேங்காய் தான். 11 தேங்காய் வாங்கியிருக்கோம்.
காயெல்லாம் என்ன விலப்பலா?
ஒரு தேங்காய் 35 ரூபா மாமி.
ம்.
இந்த தேங்காய்
ம்.
எல்லாமே நல்ல தேங்காய். எல்லாம் ஆட்டி ஆட்டி பார்த்துட்டு தான் வாங்கணும்.
இந்த ஜாமான் எல்லாம் தான் பூஜைக்காக மன்னார்குடி போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இறங்கி இறங்கி ஏறி வாங்குறதுனால தான் வீடியோ வந்து எடுக்க முடியல. அவங்க சொன்ன ஜாமான் எல்லாமே வந்து வாங்கிட்டோம். ஏன்னா நாங்கள் வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு எழுதிட்டு தான் போனோம். ஏன்னா நம்ம மறந்துடுவோம், ஏதோ ஒன்று வாங்குவோம், ஒன்று விட்டுட்டு வந்துடுவோம். அதனால் நாங்கள் வீட்டிலே வந்து லிஸ்ட்டு எழுதிட்டு போயிட்டு தான் எல்லாமே வாங்கினோம். இன்னும் வந்து மாயலை, எலும்புச்சம்பழம், தெப்பம் இதுதான் வந்து வாங்கணும். மாயலையும் நம்ம வீட்டு தோட்டத்திலே இருக்குது, எலும்புச்சம்பழமும் வந்து நம்ம வீட்டிலே இருக்குது.
காலையிலே வந்து அப்புறம் இந்த
ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுக்கலாம். தெப்ப புல்லும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் ஆற்றுலேயே இருக்குது. அதுவும் வந்து நம்ம காலையிலே போயிட்டு நம்ம வெட்டிட்டு வந்துடலாம். இது 3 மட்டும்தான் பேலன்ஸு. பாக்கி எல்லா பொருளுமே நம்ம வந்து வாங்கியாச்சு. இப்போ எங்கள் ஊர் சைடெல்லாம் வந்துட்டு எப்படி வாசக்கால் வச்சு பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிறத நாளைக்கு வீடியோவில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஹரி சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.